ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்துகிறோம். இந்த சத்தியவசனம் நிகழ்ச்சி நம் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியையும் மன உறுதியையும் இயேசுவின் பால் எங்களுக்கு மேலே அக்கறையையும் அவரோடு நாங்கள் வாழ்வதற்கு தைரியத்தையும் தர்றதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம், கர்த்தரை நாங்கள் உயர்த்துவோம். இன்னைக்கு கலாத்தியர் 2வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இது என்ன, அது இந்த வசனம் எப்படித்தான் போட்டிருக்கிறது. பேதுரு அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்தபோது அவன் அங்கே தவறு ஒன்றை செய்தது தெளிவாக தெரிந்ததினால் நான் அவனை நேரடியாக எதிர்த்தேன். இந்த பகுதியை போட்டிருக்குது. ஸோ இந்த கலாத்தியர் புஸ்தகத்திலே வந்த ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது. இதில் என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னால், இந்த பேதுரு ஆரம்பத்திலே அவர் கர்த்தரை அறியாத மக்களோடே அவர் கொஞ்சம் நெருக்கமான உறவை வைத்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு இந்த அவருடைய சார்பானவர்கள் வருகிற பொழுது அவர்களை விட்டு அவர் கொஞ்சம் வெளியிலே இருந்து ஒரு மாய்மாலமாக இருந்த ஒரு பக்கத்தை பேதுரு வெளிப்படுத்தினார். ஸோ இந்த எழுத்தாளர் வந்து சொல்கிறார், அவர் ஒரு தவறு செய்ததை என்று சொல்லி அவர் காண ஆரம்பிக்கிறார். இது என்னன்னு சொன்னால் அதுதான் மாய்மாலம். மாய்மாலமான வாழ்க்கையை வாழுவதற்கு அந்த நேரத்திலே பேதுரு முயற்சி செய்தார் என்பதை இந்த எழுத்தாளர் சொல்கிறார். ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வரும் கூடுமா? மாய்மால வாழ்க்கை எப்படி இருக்குது? அன்பானவர்களே, இந்த நேரத்தில் நான் உங்களை பார்த்து கேட்கக்கூடும், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாய்மாலம் இருக்கா? வெளியில் ஒரு வாழ்க்கையை, உள்ளுக்குள்ள ஒரு வாழ்க்கை. வெளியில் தெரியாமலே நான் வாழ்க்கையை வாழலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை நான் வாழுகிறேன். மற்ற பார்வைக்கு ஒரு வாழ்க்கை, நான் தனியாக இருக்கிற நேரம் இன்னும் ஒரு வாழ்க்கை. இந்த வசனங்களை வாசிக்கிற பொழுது மாய்மாலம் எப்படிப்பட்டது? லூக்கா 18வது அதிகாரத்திலே பரிசேயர்கள் அதே நேரத்திலே அவருடைய வாழ்க்கை முறையை பற்றி இதில் போட்டிருக்குது. இந்த மக்கள் வந்து வெளியரங்கத்தில் தூய்மை போல் அவர்கள் காட்டிக்கொண்டார்கள். மத்தேயு 23வது அதிகாரம் 27, 28 வசனங்களில் அவர்கள் அவர்களுடைய செயல்களிலே மக்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிட்டது. ஏன் மாய்மாலம்? இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்திலே நிறைய பேர் தலைவர்களாக இருக்கிறவர்களை நாங்கள் நம்புறது இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்? அவர்களுடைய வார்த்தைக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் கிடையாது. எங்களுக்கு கிடைக்கிற தகவல்கள், எங்களுக்கு சொல்லுகின்ற விஷயங்கள் வந்து உண்மைத்தனம் இல்லாதது இருக்கிறது. மக்கள் அவதூறாக மற்றவர்களை பற்றி பேசுவதற்கு பயப்படாத ஒரு காலத்திலே இந்த நாட்களே வாழுகிறோம். அதனால் என்ன நடந்திருக்குன்றால், இந்த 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 மாய்மாலமான வாழ்க்கைக்கு அதிகமான ஆட்கள் விழுந்து போகிறார்கள்.
நான் இந்த அப்போஸ்தல புத்தகங்களை வாசித்த பொழுது அதிலே ஒரு குடும்பம் ஒன்று இருந்தது. 5வது அதிகாரத்திலே அனனியா சப்பிராள் என்ற ஒரு குடும்பம் இருக்குது. இந்த குடும்பமும் கூட மாய்மாலத்துக்கு விழுந்து போன ஒரு குடும்பம். வெளித்தோற்றத்துக்கு அவர்கள் பர்னபா என்ற ஒரு மனுஷன், அவர் தன்னுடைய சொத்துக்களை விற்று தேவைப்படுகிறவர்களுக்கு கொடுத்தார் என்று சத்தியவேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அது தவறு கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஐடியா இந்த அனனியா சப்பிராளுக்கும் வந்ததுக்கு பின்னாடி அவர்கள் என்ன சொல்கிறார்கள், நாங்களும் இதே மாதிரி பண்ணுவோம், இதே மாதிரி செய்கிறதுனால எங்களுக்கும் அதே மாதிரி பர்னபா கிடைச்ச அதே பேரை போல் எங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொல்லி அவர்களுடைய சொத்தை அவர்கள் விற்றார்கள். ஆனால் விற்றதன் பின்னர் அதிலே தான் அவர்கள் உண்மையான பணத்தை, விற்ற பணத்தை கொண்டு அந்த தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்வதை விட அதில் ஒழித்து வைத்து தங்களுக்கு ஒரு பாகத்தை வைத்து கொண்டார்கள் என்று தான் அதில் போட்டிருக்குது. ஆனால் வெளியரங்கத்தில் சொன்ன பொழுது தங்களுக்கு இருந்த பாகத்தை அவர்கள் சொல்லவே இல்லை, அதையும் சேர்த்தே கொடுத்ததாக அந்த நேரத்திலே வெளியே வந்திருக்கிறது. அது ஒரு முடிவு பரிதாபமானது. மாய்மாலத்தின் முடிவு. அந்த ரெண்டு பேரும் இறந்து போனார்கள். வேதம் எங்களுக்கு தெளிவாக சொல்கிறது பிரியமானவர்களே, அந்த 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 குடும்பம் பொய்யில தங்களை மறைத்து வைக்க பார்த்தது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, நீங்களும் மாய்மாலமான வாழ்க்கைக்குள்ளே விழுந்து போயிருக்கிறீர்களா? பொய்களினாலே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கட்டி எழுப்பி இருக்கிறீர்களா? பொய்கள் ஒரு நாளைக்கு எங்களை விட்டு போகிற பொழுது அது ஒரு மோசமான ஒரு நம்பகத்தை ஏற்படுத்தும். நம்பகத்து தன்மையை இழந்து போவோம். ஒரு மனுஷன் அவன் வந்து ரொம்ப காலமாக ஒரு நல்ல ஒரு காரை வச்சு ஓட்டிகிட்டே இருந்தான். ஆனால் அவன் வாழ்க்கையில் அவனுக்கும் எப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும்னு அவன் நினைக்கவே இல்லை. அவனை பற்றி நல்லா தான் மக்கள் நினச்சி கொண்டு இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவன் யாருன்னு தெரியல. ஆனால் வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருந்திருக்கான். ஒரு நாள் அவருடைய காருள்ள போகிற நேரத்தில் ஒரு இடத்துல அவர் பார்க் பண்ண வேண்டி வந்தது. அந்த லைனில் வார நேரம் பக்கத்தில் இருந்த ஒரு காருக்கு மேலே அவர் வந்து தவறுதலாக அவர் முட்டின்றாராம். ஸோ அதனால் அந்த பக்கத்தில் இந்த கார் ரொம்ப டேமேஜாக போயிட்டுது. அந்த டேமேஜாக போன காரை சுற்றி இருந்த ஆட்கள் எல்லாரும் பார்த்தாங்களாம். ஆனால் யாருமே பக்கத்தில் வரையில. ஸோ இந்த நபர் வந்து காரை திரும்பவும் முன்னுக்கு எடுத்து திரும்பவும் அந்த இடத்துல தன்னுடைய இடத்துல பார்க் பண்ணிட்டு ஆக்கள்லாம் பார்க்குறாங்கன்னு சொல்லி தன்னுடைய காரில் இருந்து ஒரு சின்ன துண்டை எடுத்து அதில் அந்த காருக்கு முன்னால் இருந்து ஒரு எழுத ஆரம்பித்தாராம். எழுத ஆரம்பித்து அந்த காருடைய முன்பக்க கண்ணாடியில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். அப்போ சுற்றி இருந்த பார்த்தவங்களாம் நினச்சிருக்கிறாங்க, வா, இந்த மனுஷன் பாருங்களேன் எவ்வளோ நேர்மையான மனுஷன், காரில் ஆக்சிடென்ட் ஆயினது மட்டுமில்லை, கார்காரன் யாருன்னு தெரியாத நிலையில் கூட அவர் தன்னை அறிமுகப்படுத்தி அவரிடத்தில் ஏதோ ஒரு துண்டை எழுத்தி வைத்துட்டு போயிருக்கிறாருன்னு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு எல்லாரும் போயிட்டாங்க. இந்த அடித்த கார்காரன் கூட வெளியிலே போயிட்டான்.
அந்த நேரத்தில் அடி வாங்கின கார்காரன் வந்து பார்த்துருக்கிறான், ஒருத்தருமே இல்லை. பக்கத்தில் யார் என்ன நடந்துன்னு கேட்குறதுக்கு வழி இல்லை. அந்த நேரத்தில் அவன் காருக்கு முன்னுக்கு பார்த்துருக்கான், ஒரு துண்டு ஒன்று இருந்திருக்குது. அவனுக்கு சட்டுன்னு ஒரு சந்தோஷம் வந்திருக்குது. வாவ், யாரோ ஒருத்தன் இந்த ஆக்சிடெண்ட்டை செஞ்சுட்டு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறான் டீட்டெயில் என்ன. அதை எடுத்து பார்க்குற பொழுது அந்த கார் முட்டினவர் எழுதியிருக்கிறார், இந்த காரை முட்டினது நான் தான், என்னை மன்னித்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் நினைப்பீர்கள் நான் என்னுடைய விவரங்களை இதிலே எழுதி வைத்திருப்பேன் என்று, அதுதான் இல்லை என்று சொல்லிட்டு அது அதோடையே முடிஞ்சு போயிட்டுது. இப்போ இந்த கார்காரனுக்கு யாருக்கு மேலே நம்பகத்தன்மையை வைக்க வேணுமென்று நினைச்சானோ அது இல்லாமல் போயிட்டுது. ஒரு வேளை இன்றைக்கு நிறைய பேர் சுற்றி இருக்கிற ஆட்கள்லாம் பார்க்குறாங்க. சுற்றி இருக்கிற ஆட்கள் பார்க்குற விதத்தை நாங்கள் வாழ்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்யலாம். எங்களுடைய உள் பாவத்தை மறைக்கும் செயல்பாடுகளுக்குள்ளே நிறைய பேர் போயிருக்கக்கூடும். எங்களுடைய சுய நீதி எங்களுக்கு வீழ்ச்சியை கொண்டு வந்ததை வெளியிலே தெரியாமல் மாய்மாலமாக நாங்கள் வாழக்கூடும். அதனால என்ன நடக்கிறது, மற்றவர்களை பற்றியே எப்பொழுதுமே பேசி மற்றவர்களை குறை சொல்லுகிற ஒரு நிலைமையில மாத்திரம் நாங்கள் நிறைய நேரத்தை செலவிட்டு மற்றவர்களை நியாயம் தீர்க்கிற பக்கத்தில் இருக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு நேரங்களிலே மனுஷன் மனம் திரும்ப வேண்டிய சூழல்கள் வருகின்ற பொழுது அதை தள்ளி போடுகிற ஒரு சூழலுக்குள்ளேயும் நபர்கள் விழுந்து போகிறதை நாங்கள் காண்கிறோம். அது மாத்திரம் இல்லை பிரியமானவர்களே, கடவுளுடைய பார்வையில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ளுகிறவர்கள் தூர விலகி போகிறவர்களை நாங்கள் காண்கிறோம். மாயமாலத்திலிருந்து வெளியிலே வருவதற்கு முடியாதா என்று ஒருவேளை நீங்கள் இந்த நாளிலே கேட்டால் முடியும், முடியும். சவுல் என்ற மனுஷன் அந்த மாய்மாலத்திலிருந்து வெளியிலே வந்தார். வரி வசூலித்த மத்தேயு என்ற ஒரு மனுஷன் தன்னுடைய மாய்மால வாழ்க்கையிலிருந்து வெளியில் வந்தார். சகேயு என்ற மனுஷன் மாய்மால வாழ்க்கையிலிருந்து வெளியில் வந்தார்கள். உங்களுக்கு முடியும், உங்களுக்கு முடியும், எனக்கும் முடியும். வேதம் சொல்கிறது, இல்லை, இது சர்வ நிச்சயமானது, மாய்மால வாழ்க்கை மோசமானது, கடவுள் அதனை அருவருப்பாக நினைக்கிறார். அது ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை, அதிலிருந்து வெளியிலே வர முடியாது போனால் அது எங்களை முழுவதுமாக சாப்பிட்டு நாங்கள் அதுக்குள்ளே நாங்கள் மரணித்து போய்விடக்கூடும். ஆனால் வேதம் எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பை தருகிறது. எண்ணத்திலே வருவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டு, வாய்ப்பு உண்டு, வாழ்க்கை உண்டு என்று சொன்ன ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நம் மத்தியிலே இருக்கிறார். இன்றைக்கு நம் மத்தியிலே இருக்கிறார். தைரியமாக, நான் ஒரு மாய்மாலக்காரன், மாய்மாலக்காரி, என் வாழ்க்கையை யாருமே புரிஞ்சு கொள்ள இல்லை, ஆனால் இந்த இறைவன் பார்க்குறாரா, நான் அவரிடத்திலே என்னை நான் ஒப்புக் கொடுக்க விரும்புகிறேன். இந்த மாய்மால தன்மையிலிருந்து விடுதலை பெற வாழ எனக்கு ஆசையாக உண்டு, என்னை அவர் ஏற்றுக்கொள்ளுவாரா என்று கேட்டால் இந்த Jesus Christ அவர் சர்வ வல்லவர், எங்களை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறார்.